ஓம் கலியுகத்தின் கண்கண்ட கடவுளே பிரபஞ்ச பரோபகாரியே பகவான் யோகிராம் சுருக்குமாரே நாங்கள் ஏழேழு ஜென்மங்களில் செய்த புண்ணியம் உங்களை இந்த ஜென்மத்தில் அறிந்து கொண்டோ எங்களுடைய பாவங்களை போக்கி உங்களுடைய கர்ம எல்லாம் நீக்கி எங்களை ஆட்கொண்டு அருளும் பகவானே எங்களுடைய நோய்கள் துணிகள் கஷ்டங்கள் கடன்கள் அவலங்கள் அவமானங்கள் தோல்விகள் கண்ணீர் எல்லாவற்றையும் மாற்றி எங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்வாழ்வை தந்து ஒரு கஷ்டமில்லாத கடன் இல்லாத நோயில்லாத கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை தாருங்கள் பகவானே எங்கள் வீட்டில் உள்ளவர்கள் குடும்பத்தார்கள் எங்கள் குழந்தைகள் எல்லோரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக படிக்கிற பிள்ளைகள் நல்ல படிப்பில் சாதனையாளராக வேலை பார்க்கிற பிள்ளைகள் வேலையில் சாதனையாளர்களாக வேலை தேடுகிற பிள்ளைகள் வேலைகள் சீக்கிரம் கிடைத்து திருமணத்திற்காக காத்திருக்கும் பிள்ளைகள் சீக்கிரமாக திருமணம் நடந்து குழந்தைக்காக காத்திருக்கும் குழந்தைகளுக்கு சீக்கிரம் குழந்தை வரம் தந்து எங்கள் எல்லோரையும் நிம்மதியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக அருளோடு நலமோடு வளமோடு வாழவேங்கள் பகவானே எங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் கஷ்டங்களை போக்கி நல்ல படிப்பை தந்து கல்லூரியில் நல்ல விதமாக பாஸ் செய்து சீக்கிரமாக நல்ல வேலைகளுக்கு செல்ல தருங்கள் பகவானே எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கி உங்களுடைய கடன்களை எல்லாம் தீர்த்து கவலை இல்லாத நோய் இல்லாத துன்பம் இல்லாத அவமானம் இல்லாத பயம் இல்லாத ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை தாருங்கள் பகவானே எங்கள் எல்லோரையும் உங்கள் பாதத்திலே அர்ப்பணித்திருக்கிறோம் பகவானே நீங்கள் அன்று எங்களுக்கு வேறு யார் துணை எங்கள் எல்லோரையும் காத்து ரசிக்க வேண்டியது உங்கள் கடமை அல்லவா காத்திருங்கள் கருணாமூர்த்தியை இந்த ஜென்மம் மாத்திரமல்ல எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களுக்கே நாங்கள் பணிவிடை செய்ய தொண்டு செய்ய பாக்கியம் தாருங்கள் எங்கள் எல்லோரையும் நல்லொருள் புரிந்து காத்திருள்கள் பகவானே யோகிராம் சரத்குமார் யோகிராம் சரத்குமார் யோகிராம் சரத்குமார் ஜெயகுரு